Hi friends, I am Lakshmi. Welcome to my channel. Kulukki sabja sarbath சம்மருக்கு ரொம்ப நல்லது. இந்த சப்ஜா விதை சாப்பிட்றதால் நன்மைன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சப்ஜா விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநூற்றி பச்சை இலையின் விதை தான் சப்ஜா விதை. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க செய்யும், மலச்சிக்கலை போக்கும், நீர்க்கடுப்பு, உடல் சூடு போன்றவற்றை தணிக்கும், உடல் வயிறு புண்களை ஆற்றக்கூடியது. அதிக அளவு இரும்பு சத்து இருப்பதால் இரத்த சோகை வராமல் தடுக்கும், ஆண்மையை அதிகரிக்க செய்கிறது. Antioxidant vitamin A, B, C உள்ளிட்ட சத்துக்கள் உள்ளன. வெயில் காலங்களில் ஏற்படும் உடல் சூட்டை தணிக்கும். குலுக்கி sabja sarbath.
2 டீஸ்பூன் சப்ஜா விதை எடுத்து தண்ணி ஊற்றி ஒரு அரை ஹவர் ஊற விட்டுடலாம். நல்லா ஊறிடுச்சு பாருங்க. ஊற வச்ச சப்ஜா விதைய இந்த டப்பாவில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி டப்பா இல்லாட்டி பாட்டில் குலுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கணும். 2 பச்சை மிளகாய், புதினா இலை இந்த அளவுக்கு, ஒரு லெமன் அலசி எடுத்துடலாம். பச்சை மிளகாவை ரெண்டா வெட்டி விதை எடுத்துடலாம். லெமனை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி விதையை எடுத்துடலாம். புதினாவையும் கட் பண்ணிடலாம். புதினா இலைய நல்லா கசக்குன மாதிரி போட்டுடலாம். புதினா இலைய நல்லா கசக்கி போடுறதுனால அதனால ஃப்ளேவராக இருக்கும். லெமன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 2 ஸ்லைஸாக இருக்கிறது முழுசாக போட்டுட்டு 2 பச்சை மிளகாவையும் கட் பண்ணதை சேர்த்துட்டு பேலன்ஸ் எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சிடலாம். கொஞ்சமாக உப்பு, சர்க்கரை ஒரு டேபிள் ஸ்பூன், தண்ணி வந்து 3 கிளாஸ் சேர்த்துருக்கேன். மூடிட்டு நல்லா குலுக்கணும். சம்மருக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளா குலுக்கி சர்பத் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க.